திருக்கேதாரம். உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது இசை. இது மனிதர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் உடையது. இசைக்கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது செவிகளுக்கு மட்டுமன்றி சிந்தைக்கும் விருந்தாகிறது. தமிழ் இசை பாடப்படும் இனிய சூழலை விளக்கும் தேவார பாடல் ஒன்றினை அறிவோம். இப்பாடலை இயற்றியவர் சுந்தரர். சுந்தரர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். இவர் நம்பியாரூரார், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் அருளிய தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறைகளுள் ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டே சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்தளித்தார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம் ஆகும். இந்நூலை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி ஆவார். இந்நூலில் சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிகப்பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. பாடலின் பொருள்: பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களைப் போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது எழும் கின் என்னும் ஒலியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் திருக்கேதாரம் ஆகும். பாடல்: பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர, கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய, மண் நின்றன மதவேழங்கள் மணி வாரிக்கொண்டு எரிய, கின் என்று இசை முரலும் திருக்கேதாரம் எண்ணீரே. பாடலை இசையோடு பாடலாம்.
பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர, கண்ணின் ஒளி கனகச் சுனை வைரம் அவை சொரிய, மண் நின்றன மதவேழங்கள் மணிவாரிக் கொண்டு எரிய, கின் என் திசை முரலும் திரு கேதாரம் என் நீரே.